சினிமாவின் குறை நிறைகளை துணிச்சலாக பேசும் சிலரில் முதன்மையானவர் இவர் விநியோகசர் சங்க தலைவர் திரு கே ராஜன் அவர்களை பேச அழைக்கிறோம் தயாரிப்பாளர் இல்லைன்னா டைரக்டர் இல்லை நடிகர் இல்லை டெக்னீஷியன் இல்லை தம்பி பிரபாகர் சொன்னது போல இண்டஸ்ட்ரியே இல்லை அதை மலையாளத்திலிருந்து வந்தாலும் அமெரிக்கா எல்லாம் போனால் கூட தமிழ் படம் எடுக்க வேண்டும் என்று துணிச்சலோடு வந்தீங்களே அதுக்காக என்னுடைய உளம் நிறைந்த பாராட்டுகள் நம்ம தமிழ்ல இருந்து பயந்து ஓடுறாங்க இப்போ வருஷத்தில் இரநூறு படம் வந்தால் நூற்றி எண்பது ப்ரொடியூசர் காணாம போயிடுறாங்க அவ்வளோதான் க்ளோஸ் ஃபீல்டில் இல்லவே என் தம்பி போஸ் மிக அற்புதமாக பேசினார் ஏ டு செட்டு அத்தனை கருத்துக்களை நிறைவாக சொன்னார் இந்த இண்டஸ்ட்ரி அப்படிதான் தான் இருக்கு இதற்கு காரணம் குறிப்பாக நான் சொல்ல விரும்பல பொதுவாக பல இயக்குனர்கள் காரணம் பல நடிகர்கள் காரணம் இருபத்தஞ்சு நாளில் படத்தை முடிச்சு கொடுத்துருக்காரு டேரக்டர் இருபத்தஞ்சு நாளில் எங்கள் ஃபீல்டில் ஒருத்தர் நிரூபித்து காட்டி கொடி கட்டி பறந்தார் ராமநாராயணன் ஒரு டேரக்டர் அவர் ஹீரோக்களை நம்புறதை விட மிருகங்கள் அதிகமாக நம்புவார் ஒவ்வொரு படத்திலும் ஒரு கதை அல்ல அம்மன் ஏதோ வச்சு டுவெண்ட்டி ஃபைவ் டு ட்வெண்ட்டி எயிட் எயிட் டேஸ் ஒரு படம் நடந்துக்கிட்டே இருக்கும் என்னோட படம் டிஸ்கஷன் இருக்கும் அப்படி நூற்றுக்கு மேலே படங்கள் எடுத்து மிகப்பெரிய வெற்றி பெற்றவர் ராமநாராயணன் முடியுமானால் முடியும் வாழ்ந்து காட்டியிருக்காங்க துரை பசி எடுத்த துரை எத்தனையோ டேரக்டர் இருக்காங்க என் தம்பி மோகன்ஜி அவன் குறுகிய காலத்தில் சுறுசுறுப்பாக எடுப்பான் உடம்பு தான் கொஞ்சம் பெருசாக நான் சொல்றாத நீ சொல்லாத உடம்பு தான் கொஞ்சம் பெருசாக இருக்கு தவறில் ஃபீல்டில் இறங்கிட்டான்னா நம்ம பிரபாகரனை விட அவ்வளோ வேகமாக வேலை பார்ப்பான் என்னுடைய அருமைச்சார் தம்பி பிரிட்ஜ் அவருக்கு எனக்கு என்ன தொடர்புன்னா அவர் என்னை இறக்குறைய நாற்பத்தஞ்சு குத்து கத்தியால் குத்திருக்கார் அதாவது அஞ்சு குத்துல இறந்து போகணும் நான் ஆனால் அதை ஏழு எட்டு டேக் எடுத்துக்கோ அது அவர் செய்த சதியாக டைரக்டர் செய்த சதியாக தெரில ஏறக்குறைய நாற்பத்தஞ்சு குத்து கத்தியால் நைட்டு பன்னெண்டு மணி யோ நல்லா தானேயா பண்ணேன் இல்லை இல்லை நீங்கள் நல்லா பண்ணுங்க அவர் சரியாக குத்தலை அவர் சார் நான் சரியாக தான் குத்தினேன் இல்லை இல்லை அவர் சரியாக சாகலை இப்படி சொல்லி சொல்லி நாற்பத்தஞ்சு முறை குத்தினாரு ஆனால் அஞ்சு டேக்கு ஆறு டேக் சும்மா தமாஷா சொன்னேன் அந்த தம்பி ஒரு அற்புதமான நடிகர் எனக்கு இதுல தாடி வச்சு பண்ணதால அடையாளம் தெரியல மோகனை கேட்டேன் எங்க அந்த பிரிட்ஜ் அப்படின்னு அந்த பிரிட்ஜ் இங்கதான் இருக்குது அந்த பார்த்தா தாடி இல்லாம அன்னைக்கு படத்தில் நாங்க பண்ணும்போது பார்த்தது அந்த தம்பிக்கு எதிர்காலம் உண்டு எப்போ புரொடியூசர் வாழணும்னு நினைக்கிறீங்களோ அப்போ நீங்க வாழ்வீங்க இன்னைக்கு சின்ன படங்களுக்கு ஓரளவுக்கு மரியாதை கிடைக்கிது மக்கள் பெரிய ஹீரோவை தான் பார்க்குறேன்னு இல்லை பெரிய ஹீரோக்கள் படம்லாம் படுத்துருச்சு பல இந்த ஆறு மாதத்தில் பார்த்துருக்கோம் பல படங்கள் ஆனால் சின்ன படங்கள் வாழ்ந்திருக்கு குட் நைட் டாடா போர் தொழில் இப்போ வாழைன்னு ஒரு படம் அப்புறம் அப்படி சில படங்கள் சின்ன சின்னதாக நம்முடைய தமிழ் பண்பாடு கலாச்சாரம் கிராமியம் இதை அடிப்படையாக வச்சு எடுக்கிற படங்கள் எல்லாம் வெற்றி பெறுது நம்ம மக்கள் வந்து பார்க்குறாங்க அதனால் இந்த சேவகர் படம் நிச்சயமாக வெற்றி பெறும் அந்த ப்ரொடியூசர் மனசுக்கும் டைரக்டர் மனசுக்கும் நடித்த டெக்னீஷியன் அத்தனை பேருடைய மனசுக்கும் இது ஒரு பெரிய வாழ்வை தரும் சேவகர் சேவை செய்பவன் இல்லாதவர்களுக்கு கொடுப்பவன் முடியாதவர்களை கைதூக்கி விடுபவன் பிரதிபலன் பார்க்காமல் உழைக்கிறானே அவன்தான் சேவைக்கு அதிபர் சேவகர் இந்த என்ன நடக்குது நாட்டில் கையூட்டு பெறுகிற அதிகாரிகள் எழுபது சதம் நேர்மையான அதிகாரிகள் ஒரு முப்பது சதம் கூட இல்லை இல்லாம இல்லை இருக்காங்க பல அக்கிரமங்கள் நடக்கிறதுக்கு பல அதிகாரிகள் அரசியல்வாதிகள் காரணம் இன்றைக்கு எடுத்ததுக்கெல்லாம் முதலமைச்சர் சொல்றோம் கள்ளக்குறிச்சி முதலமைச்சர் என்ன பண்ணார் இத்தனை போச்சு போனது தப்பு குடிச்சது தப்பு கள்ளச்சாராயம் வித்தது தப்பு யாரும் ஒத்துக்கல அந்த இலாக்கா அதிகாரிகள் ஒழுங்கா பார்த்துருந்தா அது நடந்திருக்காது அது எதுக்காக சாட்டினா இலாக்கா முதல்வர்கிட்ட இருக்கு அதனால முதல்வரை சொல்றாங்க எல்லாத்தையும் முதல்வர் நேரடி அவர் அடிக்கடி அதிகாரிகள் மீட்டிங்கை போட்டு போதைப் பொருளை கட்டுப்படுத்துங்க கள்ளச்சாராயம் விற்கக்கூடாது என்று எத்தனை மீட்டிங் போடுறார் அதாவது இது எப்படி இருக்குன்னா தாம்பரத்துக்கு போகிற போகிறதுக்காக ஒருத்தன் மவுண்ட் ரோடில் பஸ்ஸில் நின்றான் பஸ்ஸுக்கு ஒரு பஸ்ஸு ஃபுல்லாக இருந்து நிற்காம போயிடுச்சு ரெண்டாவது பஸ்ஸு பார்க்குறான் நிற்காமல் போகுது மூணாவது பஸ்ஸு நிற்காமல் போகுது அவனுக்கு வெறுப்பாயிடுச்சு

இந்த பஸ் எல்லா இடத்துல நின்று நின்று போகுது நான் சீக்கிரம் போகணுமா தாம்பரத்துக்கு அப்படி உனக்கு ஒரு தேவைன்னா உனக்கு கிடைக்கலன்னா குறை சொல்லுவேன் கிடைச்சா ஆக அப்படி சமுதாயத்தில் அதிகாரிகளை தட்டி கேட்கிற உரிமை எல்லாருக்கும் இருக்கணும் எவனா இருக்கட்டும் எந்த அதிகாரி அரசியல்வாதியாக இருக்கட்டும் தட்டி கேட்கிற உரிமை உங்ககிட்ட இருக்கணும் ஒவ்வொரு மனிதனுக்கும் தனி மனிதனுக்கும் அந்த ஒழுக்கம் நெறி இருக்கணும் ஆகவேதான் இது அற்புதமாக சில சமுதாய சீர்கேடுகளை சுட்டி காட்டி போஸ் டேலக் நிறைய பேசுகிறார் சமுதாய சீர்கேடுகள் லஞ்சம் ஊழல் அதிகாரிகள் செய்கிற தவறு அரசியல்வாதி செய்கிற தவறு அத்தனையும் தட்டி கேட்கிற ஒரு அற்புதமான படமாக இருபத்தைந்து நாட்கள் எழுத்து ஆக அந்த டைரக்டரை நான் பாராட்டுகிறேன் இன்றைக்கு தமிழகம் முதல்வர் உலகங்கும் போய் தொழில் முதலீட்டாளர்களை ஈர்க்கிறார் எங்கள் கேரளாவிலேருந்து வந்து தமிழ் படம் எடுக்கிறீங்க ரொம்ப மகிழ்ச்சி அந்த ஹீரோயினி சோமவாமா சோனவா சானா சானா தப்புமா எழுத்துப்பட நான் பண்ணிவிட்டேன் அது யாரும் தப்பாக பண்ணிடாதீங்க கொஞ்சம் கொஞ்சம் தமிழ் வரும்னு கொஞ்சம் தமிழில் பேசணுமா கொஞ்சம் கொஞ்சம் தமிழ் வரும்னு தைரியமாக பேசணும் பாரு அது போதும் எங்களுக்கு வந்துடும் வில்லனும் அப்படிதான் வில்லோனம் கடைசியில் அந்த நன்றி வணக்கம் பிரமாதமாக சொன்னார் அது போதும் கொஞ்ச நாளில் நீங்கள் தமிழ் பேசுவீங்க கொஞ்ச நாளில் தமிழ் பேசுவீங்க நான் ஒரே ஒரு வேண்டுகோளை வச்சுட்டு நான் முடிச்சுக்கிறேன் அதாவது ஒரு போன மாதம் ஒரு ஆடியோ ஃபங்க்ஷன் நடந்தது அதில் ஒரு பாட்டு டான்ஸ் பண்ணிடுறது ஒரு பாப்பா தங்கச்சி நல்லா பண்ணிடுறது அழகாக அது கொஞ்சம் வில்லி மாதிரி கிளாமர் சாங் அது என்ன பஞ்சாபி பலகாரம் நான் ஆகலை சேதாரம் இதுக்கு நான் ஆதாரம் அப்படின்னு இந்த வம்பு பிடிச்ச ஸ்நேகம் எழுதியிருந்த கவிதை இது தம்பி செய்யறதாக நல்லா எழுதியிருந்தேன் தப்பாக இல்லை அது கூட ரொம்ப விரசமாகலாம் இல்லை கிளாமர் இருந்தது க்ளாமர் இருக்கணும் அது நான் பார்த்து அந்த பாட்டு பார்த்து பிடிச்சிருது நல்லா இருந்தது அந்த பாப்பா இங்கே வாமான்னு இங்கே வந்து நின்னது கொஞ்சம் அப்படி பார்த்துட்டு அம்மா இல்லைம்மா நீ சேதாரம் ஆகலை நல்லபிள்ள போய் உட்காருமா இதோ ஒரு நாலு மீடியாக்களில் என்னை போட்டு உருட்டி எடுத்துட்டான் சார் என் வயசு என்ன என் பேட்டி என் பேட்டி சும்மா ட்ரையாக இருந்தது காமெடிக்காக அதை பண்ணேன் அந்த பாப்பா நல்லா சிரித்து குழுங்க குழுங்க சிரித்து மேடையில் இருந்தவங்க பப்ளிக் எல்லாம் அதை காமெடியாக எடுத்துக்கிட்டாங்க அந்த அந்த மீடியா ரெண்டு மூணு மீடியா மட்டும் என்ன தெரியல வினயம் நான் பொதுவாக பெண்களை அவங்க விருப்பம் இல்லாமல் அடுத்தவன் விரல் கூட மேலே படக்கூடாது விரல் கூட விருப்பம் இல்லாமல் படக்கூடாது வெட்டணும் விரலை வெட்டணும் ஒரு தடவை குஷ்பு தங்கச்சி அங்கேயே பப்ளிக்கில் ஒரு அற விட்டது ஒருத்தனை நான் மேடையில் பேசுனேன் தங்கச்சியா அரைஞ்சது அங்கே செருப்பால் எடுத்து அடிச்சிருக்கண முதுரில் தட்டிட்டான் ஆனால் கில்லாடி பொண்ணு அங்கேயே அடித்தது அப்போ நான் என்ன சொன்ன பப்ளிக் மீட்டிங்கில் ஆடியோ ஃபங்க்ஷனில் செருப்பால் அடிச்சிருக்கணும் எந்த பெண்களும் எல்லாம் நம்ம கூட பிறகு எனக்கே பேத்திங்க நான் போய் ஒரு உங்களுக்கே தெரியும் ஒரு சில விஷயம் நடக்கும்போது சில நடிகைகளே அந்தரக வாழ்க்கையை பற்றி ஒரு சகோதரர் சொல்லும்போது நான் அதை எதிர்த்து போராடி கமிஷன் ஆஃபீஸர்லாம் போனேன் ஆனால் அந்த அது எதிர்ப்பு தெரிஞ்சாங்க சில சகோதரிகள் அவங்கள கூப்பிட்டா வரமாட்டேன்ட்டாங்க ஏன்னா வேற எதனா வெளியிட்டு போகிறாங்கன்னு அவங்க வரல நான் போனேன் என்ன தாய்மார்களுக்கு இந்த உலகத்தை இந்தியாவை காப்பது தாய் குலம் இன்னைக்கு குடும்பத்தை குடிகார குடும்பத்தை காப்பது தாய் குளம் குழந்தைகளை காத்து படிக்க வைப்பது தாய் குலம் ஒரு தாய் இல்லைன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் வீடுகளே இல்லை ஒரு அறுபது சதவீதம் நாற்பது சதவீதம் ஆண்கள் நல்லா தான் இருக்காங்க ஆகவே நாம் நேர்மையாக இருப்போம் தவறு செய்கிறதை கண்டிப்போம் தண்டிக்க வேண்டியது அரசாங்கம் எல்லாவற்றிலும் மன தைரியம் மன உறுதி வேண்டும் இந்த படம் வெற்றி பெற வேண்டும் இந்த நாட்டில் உண்மையான சேவகர்கள் ஏழைக்கு உதவுகிற சேவர்கள் அது அரசியல்வாதியோ அதிகாரிகளோ யாராக இருந்தாலும் அவர்கள் நல்லவர்களாக வெற்றி பெற்றவர்களாக சமூக சேவை செய்ய வேண்டும் அதை வலுத்து வலியுறுத்துகிற சேவகர் படம் மிகப்பெரிய வெற்றி பெற வேண்டும் என நிறைவட வேண்டி வாழ்க தயாரிப்பாளர் தாமஸ் வாழ்க கோபிநாத் இயக்குனர் நன்றி வணக்கம்